என் மனைவி பிள்ளைங்களை கூட்டு வந்திருக்கேன். ஆசி பெறணும். வீட்டில் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவர் நல்லாசி பண்ணணும்.
ஓம் அகத்தீசாய நமக. அவங்க வேணா உட்காந்துருக்கட்டும், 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 என்ன உட்காந்துருக்கட்டும். அவங்கள கஷ்டப்படுத்தாதங்க, அவங்கள கஷ்டப்படுத்தாதங்க, பாவம் உட்காந்துருக்கட்டும். அதெல்லாம் சித்தர்கள் விரும்ப மாட்டாங்க. நோய்வாய்ப்பட்டவங்க பணிஞ்சு நிற்கணும்னு இங்கே சித்தர்கள்லாம் கிடையாது. அப்படிதான் மனித நேயம், உயர் நேயம் உள்ளவங்க சித்தர்கள். இப்படி வதைக்கிற சோழி அவங்களுக்கு பிடிக்காது முதல்ல. என்ன ஆசீர்வாதம், அவங்க உட்கார்ந்துருக்கட்டும், சித்தர்களோட ஆசிக்கிட்டும். அதே தவறு. அந்த அம்மா அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறத நீங்கள் வந்து இம்சப்படுத்தக்கூடாது. அது இப்போ நான் சொல்லுதம்ல, எழு எழுப்பாதாங்கன்னு நம்ம நம்ம நம்பணும். நீங்கள் என்ன பிரபஞ்சம் பூரா இருக்கிறவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து அவங்க அனுகிரகம் பண்ண முடியாதா? புரிதல் வேண்டும். என்ன காலில் விழு காலில் விழுங்கன்னு சித்தர்கள் யாரையும் சொல்லவே இல்லை. வணங்கி நிற்கிறது ஒரு மரியாதை. உங்களை பணிஞ்சு நிற்கும், நம்பி நிற்கும் அப்படிங்கிறது. நம்பி நம்பிக்கை தான் வணங்குதல். அந்த அம்மா பாவம் எனக்கு உட்கார முடியாமல் இருக்குது. நீங்கள் அதை அதை ஒரு பாவத்தை வந்து அது சபையில் வந்து நீங்கள் விட்டுட்டு போயிடக்கூடாது அந்த பாவத்தை. ஓம் அகத்தீசாய நமக. அதை நீங்கள் கூட்டு கூட வந்திருக்க வேண்டாம். நீங்கள் சொன்னாலே சித்தர்கள் தெரியும். உங்கள் இல்லமெல்லாம் பூந்து வாக்கக்கூடிய ஆற்றல் எங்கே அண்ட பிரமாண்டத்தையே ஆளுகின்ற உங்களுக்கு தெரியாதா? வீட்டுக்குள்ளேயே பார்க்க தெரியும். ஆ சரி சரி, பாவம் அந்த அம்மா இம்சப்படுது பாருங்க, பாவம் வருத்தப்படுது, அழுகுது. அதெல்லாம் ஓம் அகத்தீசாய நமக. இதுதான் குழந்தையா? உங்கள் குழந்தையா? ஆ சரி சரி சரி, ரைட். ஓம் அகத்தீசாய நமக. நீங்கள் இன்றைக்கி வந்து கோமாதா பூஜை பார்த்துருக்கிய? உயர் சரணாகதி வேணும். அகதி பெருமான்ட்ட என்னன்னு கேட்போம்.
இறை சபையினுடைய அனுக்கிரக பேராற்றலை, அச்சபை உள்ளிருக்கும் சூட்சம பெருமகா சித்த ஆற்றலை, சிவ ஆற்றலை, சிவமகா வாலை சித்த அனுக்கிரக ஆற்றலை உள்ளன்போடு புரிந்து ஏற்றுக்கொண்டு சபையோடு வலம் வருகின்ற சீடரே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். தன் இல்லாள் மழலையர்கள் உமக்கும் அற்புதமான ஆசிகள் வழங்கி ஏற்றம் கொண்டு நடக்கின்ற நல்நிலை தவழ்கின்ற அற்புதமான காலங்கள் வெகு விரைவாக வருகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
துணையில்லா பிடியில்லா அற்புத நிலை கொண்டு நிற்க அசைந்து வர இசைந்து நடந்து வருவதற்குரிய சபை நோக்கி வருவதற்குரிய அற்புதமான நிலை வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி ஏற்றம் கொண்ட நிலை கொண்ட பஞ்சபூதங்கள் அடிபணிந்து அற்புதமாய் வணங்கி நிற்கும் பிரபஞ்ச மகாசபையிலே அடிபணிவு நிலையோடு வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற சரணாகதி நிலைக்கு சபை சரணடைகின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாக சிவசபை சீடனுடைய அற்புதமான நிலைக்குள்ளிருந்து ஏற்றம் கொண்ட சிவமகா வாழைச்சித்தனுடைய ஆற்றலுக்குள்ளிருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக.
அவங்கள நீங்கள் கூ கூட்டு வரணும்னு நினச்சி பாவம்.
அங்கே கூப்பிட்டு வரல, அங்கே வந்தேன். இல்லை ஜி, அவங்க இனிமேட்டு தான் பிள்ளைங்களை அட்மிஷன் அதெல்லாம் போட்டேன். ஸ்கூல் திறந்தோன்னே போயிடும்.